எவ்வளோ முடி கொட்டியிருந்தாலும் பரவாயில்லை, இனி உங்கள் தலையில் கொத்து கொத்தாக புது முடிகள் முளைக்குங்க. இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் வீட்டில் இருக்க பொருள் வச்சு செய்யக்கூடிய சிம்பிளான ஐடியா. நம்மள நிறைய பேருக்கு தலையில் சீப்பு வைக்கும்போதே முடியெல்லாம் கொத்து கொத்தாக உதிர்ந்து வரும். இதை பார்க்கும்போது மனசே கஷ்டமாகுங்க. இனி உங்கள் முடி ஒன்று கூட சீப்பில் இருக்காது. அந்தளவு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா தான் பார்க்க போகிறோம். அதே போல் தலையில் பொடுகு தொல்லை இருக்கிறவங்க, தலையில் காரணமே இல்லாமல் அரிப்பு ஏற்படுறவங்க, உங்கள் தலைமுடி எப்பயுமே வறண்டு போய் பார்க்க தேங்காய் நார் போல் இருக்குதா அப்போனாலும் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இனி உங்களோட முடி கொட்டின இடத்துல மறுபடி புது புது முடிகள் வளர்கிறதுக்கும் முடியோட வேர்க்கால்கள் நல்லா ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் இந்த மெத்தடை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ட்ரை பண்ணியும் பாருங்கள், எந்த வித சைடு எஃபெக்டும் வராது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் சொல்ல போகிற இந்த ஐடியாவை ஃபுல்லாக கேளுங்க. கேட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் எடுக்கிறது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் நம்ம தலை முடிக்கு ரொம்பவே நல்லது. முடியோட வளர்ச்சிக்கும் முடிக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுக்கறதுக்கும் வெந்தயம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த வெந்தயம் சில பேருக்கு குளிர்ச்சி ஒத்துக்காது, தலைவலிக்கோ சைனஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த மெத்தடில் தைரியமாக யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னு நான் போக போக சொல்கிறேன். இப்போ இது கூட ஒரு நாலு போல் கிராம்பு சேர்த்துருக்கேன். கிராம்பில் இருக்கிற anti fungal, anti bacterial agent நம்ம தலையில் இருக்கிற பொடுகு தொல்லை, வறட்சி இதெல்லாம் சரி பண்ணுங்க. தலையில் கிருமி தொற்று இல்லாமலும் ஸ்கால்ப்பை நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இந்த ரெண்டு பொருட்களை சேர்த்துட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற விடணும். இது நான் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுருக்கேன். அடுத்த நாள் தான் நம்ம இதை பயன்படுத்த போகிறோம். இது பயன்படுத்தும் போது நீங்கள் தலையில் எப்பயும் போல் ஷாம்பு பண்ணி தலை நல்லா க்ளீனாக இருக்கணுங்க. எண்ணெய் பிசுக்கெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ நான் அடுத்து எடுத்துருக்கிறது தேங்காய் துருவல். ஏற்கனவே சொன்னால் போல் தலை நல்லா க்ளீனாக இருக்கணும், எண்ணெய் எதுவும் தேவையில்லைங்க. எண்ணெய்க்கு பதிலாக தான் நம்ம தேங்காய் துருவலை பயன்படுத்த போகிறோம். இதுக்கு நிறையாலாம் தேவைப்படாது. ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவு இருந்தால் போதும். இந்த தேங்காய் துருவலை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. உங்கள் முடியோட அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை இன்னும் கூட அதிகப்படுத்தணும்னா படுத்திக்கலாம். இப்போ நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை இலைகளை வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். அடுத்து ரெண்டு சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த சின்ன வெங்காயம் ரொம்ப ஸ்பெஷல். இது உங்கள் தலையில் முடியே இல்லை வழுக்க விழும்போல் இருக்கிற இடத்துல கூட புதுசாக முடி முளைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. ஒரு ரெண்டே ரெண்டு போதுங்க, நிறைய தேவையில்ல. இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. வெறுமனை இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மையவும் அரைக்கக்கூடாதுங்க. சும்மா ஒரு ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்தால் போதும். இப்போ ஒரு சாஸ்பேன் எடுத்துருக்கிறேன். இதில் நைட்டு ஊற வச்ச வெந்தயம் கிராம்பு தண்ணியை தண்ணியோடு சேர்த்துக்கணும். இது கூடவே நம்ம அரைச்சி எடுத்த அந்த தேங்காய் விழுதையும் சேர்த்துக்க போகிறோம். மிக்சி ஜாரில் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அலசிட்டு அந்த தண்ணியும் இது கூட சேர்த்துக்கோங்க.
மொத்தமாக இதில் ரெண்டுலேருந்து ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி இருக்குங்க. இப்போ இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம சமையலுக்கு கடைசியாக பயன்படுத்துகிற இந்த கொத்தமல்லி இலைகளை இது போல் நம்ம ஹேருக்கும் அப்ளை பண்ணலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை அதோட தண்டோடு சேர்த்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த எல்லா பொருட்களும் உங்கள் முடியை வேர் கால்கள்லேருந்து வலுவாக்கும், ஹேர் ஃபாலிகல்ஸை நல்லாவே ஸ்டிமுலேட் பண்ணும். இதனால உங்கள் தலையில் புது புது முடிகள் வளருங்க, முடியோட அடர்த்தி அதிகரிக்கும். இந்த கொத்தமல்லியில் இருக்கிற விட்டமின்ஸ், நியூட்ரியன்ஸ்லாம் உங்கள் முடி உதிர்வதை இம்மீடியட்டாக ஸ்டாப் பண்ணும். அவங்க தலையில் டேண்ட்ரஃப் இருந்தால் அதை கண்ட்ரோல் பண்ணும். தலையில் இருக்கிற இச்சிங்கையும் கண்ட்ரோல் பண்ணும். ஸ்கால்ப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை அதிகரிக்குங்க. இதை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா இது போல் கொதித்த பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. உடனே இதை வடிகட்டாதீங்க, நல்லா ஆற விடுங்க. இந்த சூட்டிலே இந்த பொருட்கள் இருக்கும்போது இதோட சத்துக்கள் எல்லாம் தண்ணியில் நல்லா கலந்து வரும். அதனால் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து இதை வடிகட்டினால் போதும். இதை நீங்கள் இது போல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டின இந்த திப்பியை தேவைப்பட்டால் நீங்கள் அரைச்சி ஹேர் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இதை அரைச்சியெல்லாம் பயன்படுத்த போகிறதுல இந்த தண்ணியை தான் ரெண்டு விதமாக யூஸ் பண்ண போகிறோம். எனக்கு வெந்தயம் செட் ஆகாது, எனக்கு சளி பிடிக்கும் அப்படின்னா இதில் நான் ஒரு ஐடியா சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். வெந்தயத்தோட சத்துக்கள் உங்கள் தலைக்கு நல்லாவே கிடைக்குங்க. அது என்னென்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் ஐடியா, நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த தண்ணியை ஒரு ஹேர் டோனராக யூஸ் பண்ண போகிறோங்க. இது உங்கள் தலைமுடிக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்தை கொடுக்கும், முடிக்கு தேவையான போஷாக்கையும் கொடுக்கும். இது நீங்கள் வாரத்தில் ரெண்டு முறை கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். வாரத்தில் ரெண்டு முறைங்கும்போது முந்தின நாளே நீங்கள் ஷாம்பு வாஷ் பண்ணியிருக்கணும். அடுத்த நாள் இந்த லிக்விடை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணணுங்க. நம்ம ரெடி பண்ண லிக்விடை ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்கிறேன். முதல் பார்ட்டு அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றியிருக்கேன். இதை நான் ஸ்டோர் பண்ண போகிறேன். இதில் ரெண்டாவது பார்ட்டு இந்த பவுலில் இருக்கிறது நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். முதல்ல ஸ்ப்ரே பாட்டிலில் இருக்க இந்த லிக்விடை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம். குறைஞ்சது அஞ்சுலேருந்து ஏழு நாள் வரைக்கும் பயன்படுத்துங்க. அதுக்கு மேலே யூஸ் பண்ணாதீங்க. ஒரு சண்டே ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா அதை வாரத்தில் ரெண்டு முறை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இந்த லிக்விடை உங்கள் முடியோட வேர் கால்கள்லேருந்து முடியோட நுனிப்பகுதி வரைக்கும் அப்ளை பண்ணணும். தலைக்கு எப்படி எண்ணெய் தேய்ப்போமோ அது போல தாங்க. தலை நல்லா க்ளீனாகவும் அழுக்கு இல்லாமல் எண்ணெய் பிசுப்பு இல்லாமல் இருக்கணும். இந்த லிக்விடை நல்லா அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா இதை ட்ரையாக விடுங்க. அதன் பிறகு நீங்கள் தலையை வாஷ் பண்ணிக்கோங்க தேவைப்பட்டா. இது அப்படியே ட்ரை ஆகிடுச்சு, உங்களுக்கு கோல்டெலாம் ஆகாதுன்னா நீங்கள் அப்படியே விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை ஹேர் வாஷ் பண்ணிக்கலாங்க. அது உங்கள் விருப்பம்தான். இதை அப்படியே விடும்போது நமக்கு இதோட ரிசல்ட்டு ரொம்ப சீக்கிரம் கிடைக்கும். ஏன்னா இந்த லிக்விடெல்லாம் நம்ம தலையில் அப்படியே டெபாசிட் ஆகிருக்கும். இது நம்ம முடிக்கு தேவையான போஷாக்கையும் ஊட்டச்சத்தையும் கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம வாரத்தில் ரெண்டு முறை அப்ளை பண்ணும்போது சூப்பரான ரிசல்ட்டை இமீடியட்டாக பார்க்கலாம். முடி உதிர்வு, முடி அடர்த்தி கம்மியாக இருக்குது, தலையில் பொடுகு இருக்குன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். எனக்கு சளியெலாம் பிடிக்குது, என்னால் எந்த ஹேர் பேக்கோ ஹேர் சீரமோ அப்ளை பண்ண முடியலன்னா ரெண்டாவது மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த லிக்விடை நீங்கள் எப்பயும் போல் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க.
எப்போ நீங்கள் ஷாம்பு வாஷ் பண்ண போகிறீங்களோ அப்போ கொஞ்சமாக எடுத்துட்டு அதோட கூலிங் போனதுக்கப்புறம் இதில் ஷாம்புவோ சீயக்காயோ கலந்து உங்கள் தலையில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ண உடனே நீங்கள் குளிக்காமல் ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் தலையில் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வெளியில் எடுத்து வச்சு கூலிங் போனதுக்கப்புறம் தான் தலையில் ஸ்ப்ரே பண்ணணும். இது ரெண்டு மெத்தடுக்கும் பொருந்தும். முதல் மெத்தடு சளி பிடிக்காது, எனக்கு எதுனாலும் செட் ஆகுங்கிறவங்க யூஸ் பண்ணுங்கள். சளி பிடிக்கும் அப்படிங்கிறவங்க ரெண்டாவது மெத்தடு யூஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது மெத்தடு செய்கிறதுனால கண்டிப்பாக சளி பிடிக்காதுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கட்டும். எப்பயும் கெமிக்கல் கலந்த ஹேர் டோனர், ஹேர் சீரம்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இயற்கையான இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் உங்களை ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.